காதல் மனங்கமழும் அடர்த்தியான இருள் சூழ்ந்த அழகிய நிலவில்லா இரவு. சாலையோரத்தில் சேர்வதற்கு இடமில்லாது இருந்தும் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு சேர்ந்து வாழ ஆரம்பிக்கும் முதல் இரவு. முத்து, லக்ஷ்மி அவர்களிருவரும் தான் நம் கதையின் நாயகன் நாயகி. முத்து பெயருக்கேற்ப அன்பில் முத்தானவன் தன் அன்பிற்குரியவளான மனைவிக்கு மட்டும். லக்ஷ்மி இறைவன் கலைத்தோமாய் செதுக்கிய கலையான கருமை நியமுடையவள். முச்சு காற்றை பகிருமளவிற்கு இருக கட்டி அணைத்துக் கொண்டிருந்த முத்து தன் மனைவியின் நாவல் பழ இதழில் இதழிட மெதுவாய் முற்பட அதை லக்ஷ்மியும் இதமாய் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க, அந்நேரம் மகிழுந்து ஒன்று இருளை கிழித்துக் கொண்டு ஒலி ஒளியை எழுப்பயபடியே மின்னல் வேகத்தில் சென்றது. அதனால் இணைந்திருந்த இருவரும் ஒரே துருவ காந்தமாய் விலகிப்படுத்தனர். இதனால் முத்து சலித்து கொண்டான். புடிக்காதொன்ற லக்ஷ்மி, அப்படில முத்து, ஒழுங்கா கையெடுத்துடு லக்ஷ்மி. கோபம் கொண்டவள் அவளின் முதுகை காட்டியவாறு திரும்பி படுத்துக் கொண்டாள். ஏய், இப்போ எதுக்கு கோச்சிக்குன முத்து? பின்ன புடிக்காமதான் மேரேஜ் பண்ணிக்குனாங்களாமா லக்ஷ்மி? பிராமிசாவா முத்து? என்னடா என்ன கோவப்படுத்தி பாக்குறியா லக்ஷ்மி? அவ்வாறு கூறியவளை முன்பை விட இறுக கட்டி கொண்டான். புஜ்ஜிமா முத்து, இப்போ நா லக்ஷ்மி, இல்லடி எனக்கு குய்ந்த பொண்ணா வேணும் முத்து. ஏ மாமா லக்ஷ்மி, அம்மாவ பாக்கணும் முத்து. கண்டிப்பா உனக்கு ஓ அம்மா கிடப்பாங்க, நீ ஃபீலிங்ஸ் பண்ணாதா, ஆனா இப்படியே இருந்தா லக்ஷ்மி. அவ்வாறு லக்ஷ்மி சொன்னதும் அர்த்தத்தை புரிந்து கொண்டவன் அவளின் வட்டமுகத்தை மெதுவாய் திருப்பி அவளின் நாணத்தை ரசித்து அவளின் ஆடும் கேசியை ஒதுக்கி நாவல்காரியின் இதழில் முத்தமிட முற்பட, அப்பொழுது மழையானவள் அழையா விருந்தாளியாய் அங்கே. இதனை கண்ட லக்ஷ்மி தன் நாவல் இதழை விரித்து பர்முத்துக்களால் புன்னகையை சிறகடித்தாள். ம் லக்ஷ்மி, எதுக்கு சிரிச்ச முத்து? எம் சும்மாதான் லக்ஷ்மி. ஏ போய் சொல்லாதடி முத்து. மாமா சும்மாதாண்டா லக்ஷ்மி. அவ்வாறு கூறி திரும்பி ஒரு கலித்து படுக்க அப்பொழுது முத்து அவளை பின்புறமாக கட்டியணைக்க முற்பட மீண்டும் அவனுக்கு தொல்லை கொடுக்கும் விதமாய் இரு சக்கர வாகனத்தின் வெளிச்சம் வர அணைக்க எடுத்த கையை தனக்காய் இழுத்து கொண்டான். இதுக்கு கை அங்கேயே இருந்திருக்கலாம் லக்ஷ்மி. அவமானப்பட்டவன் உடனே இழுத்து அணைத்து கொண்டான். மாமா ஹஹஹஹஹ லக்ஷ்மி சிறு நாழிகை கழித்து பொண்டாட்டி முத்து இம் லக்ஷ்மி பூஜிமா முத்து இம் லக்ஷ்மி என்ன முத்து உன்ன லக்ஷ்மி உனக்கு எவ்ளோ பிடிக்கும் முத்து? எனக்கா லக்ஷ்மி? அவ்வாறு கூறி அவன் முகத்திசையில் திரும்பியவள் ம் லக்ஷ்மி என்னடி யோசிக்குற?
நீ யோசிக்கிறத பார்த்தா என்னைய உன வந்தாள். அப்பொழுது தேனீக் கூட்டங்களைப் போல் அங்கே உறங்கிக் கொண்டிருந்த அனைவரும் நான்கு பக்கங்களிலும் ஓடி அங்கே இங்கே மறைவாய் நின்றனர். அவர்களுடனும் முதுத்தும் லக்ஷ்மியும் இருந்தனர். நின்றிருந்த இருவரும் வானத்தை பார்த்து பின் ஒருவரையொருவர் முகத்தை பார்த்து புன்னகைத்துக் கொண்டனர். ஹா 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 ஹா. இருவரும் இவர்களின் புன்னகையோடு நாமும் புன்னகைத்து செல்வோம்.